எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Aswaz History சேனலில் 10ஆம் வகுப்புக்கான 100 முக்கிய வினாக்களில் முதல் 10 வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒன்றாவது கொஸ்டின் பாருங்க, மான் போர் எதன் நினைவாக கூறப்படுகிறது அப்படின்னா பதுங்குகுழி போர் முறை. ரெண்டாவது கொஸ்டின், இத்தாலி யாருடன் லேட்டரன் உடன்படிக்கையை செய்து கொண்டது? போப்புடன். மூணாவது கொஸ்டின், பின்லாந்தை தாக்கியதற்காக பன்னாட்டு சங்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நாடு ரஷ்யா. நாலாவது கொஸ்டின் பாருங்க, அமெரிக்கா தனது முதல் அணு உண்டை எங்கே வீசியது? ஹிரோசிமா. 1945 ஆகஸ்ட் 6 இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்கா தாக்குச்சு. அஞ்சாவது, ஜெர்மனியோடு மியூனிச் உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட பிரிட்டன் பிரதமர் சேம்பர்லின். சேம்பர்லின் தான் பிரிட்டன் பிரதமர். ஆறாவது கொஸ்டின் பாருங்க, எந்த ஆண்டு வார்சா ஒப்பந்தம் கலைக்கப்பட்டது? 1991. 1991 கலைக்கப்பட்டது. ஏழாவது கொஸ்டின், நவீன சீனாவின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? Doctor Sun Yat-sen. Doctor Sun Yat-sen. எட்டாவது கொஸ்டின் பாருங்க, எந்த ஆண்டில் சதி என்னும் உடன்கட்டை ஏறுதல் ஒழிக்கப்பட்டது? 1829. ராஜாராம் மோகன் ராய், வில்லியம் பெண்டிங் காலத்துல 1829. ஒன்பதாவது கொஸ்டின், விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? மகாதேவ் கோவிந்த ரானடே, எம்ஜி ரானடேன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலை எழுதியவர் யார்? தயானந்த சரஸ்வதி. தயானந்த சரஸ்வதி தான் ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தார். வேதங்களை நோக்கி செல் அப்படின்னு முழங்கினவர் அவர்தான். சுத்தி இயக்கத்தை ஆரம்பிச்சவரும் தயானந்த சரஸ்வதி தான். இது 10ஆம் வகுப்பு தேர்வுக்கு அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி, முக்கியமான கேள்வி, தேர்வுக்கு பயன்படும். அதனால இதை 2 தடவை 3 தடவை கேளுங்க, உங்களுக்கே மனப்பாடம் ஆயிரும். Thank you.